நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அடுத்த மாதம் பத்து மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை ஏற்கனவே தொடங்கிவிட்ட பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்களில் பரப்புரை கூட்டங்களில் பேசி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக பிப்ரவரி பத்து மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பிரதமர் தமிழகத்தில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். அடுத்த மாதம் பத்தாம் தேதி திருப்பூர் அல்லது கன்னியாகுமரியில் நடைபெறும் பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார் என்றும், பத்தொன்பதாம் தேதி சென்னையில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதுரை வரும் பிரதமர் மோடி தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிய பின்னர் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் வருகை தமிழகத்தில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கித் தரும் என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார்.
பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகை தர இருக்கின்றார்கள். தமிழகத்தின் மீது அளப்பரிய பற்றும் பாசம் வைத்திருக்கக்கூடிய பிரதமர் அவர்களுடைய வருகை ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்கி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.